ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈனை பற்றின ஒரு தரமான வீடியோ. அதாவது நம்ம Poornima மறுபடியும் bigboss வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அவங்களுக்கு பயண வீடியோ கொடுக்கணும், அதுக்கப்புறம் டைரக்ட் ஸ்பீச்லாம் கொடுக்கணும், நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதனால் வந்து கூப்பிட்ருக்காங்க கமலஹாசன் அவர்கள் மேடைக்கு. இங்கே வந்துட்டு அவங்க தரமான ஒரு சில செய்கைகள்லாம் வந்துட்டு Poornima அவங்க அம்மா அண்ணன்லாம் வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி செய்கிறாங்க. என்னென்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கும் மாயாக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, சும்மா வீட்டுக்கு வந்தால் துரத்தி துரத்தி அடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து யார்கிட்ட சொல்லணும்? சும்மா வந்தால் துரத்தி துரத்தி அடிப்பேன்னா மக்கள் ஓட்டு போட்டால் தானே அவங்க சும்மா வராமல் ஏதாவது கப்பு கப்பு வாங்கிட்டு வருவாங்க. மக்கள் தான் ஓட்டே போடலையா, அப்போ நீங்கள் இது யாருக்கு சொல்கிறீங்க? ஓ அவங்களுக்கு ரைட்டு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் Vichithraக்கு வந்துட்டு நீங்கள் டைட்டில் வினர் வாங்கினீங்கன்னா பயங்கரமான ஒரு செம இன்ஸ்பைரேஷனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ம் ம் இப்படி தான் வந்து பேசி பேசி உசுப்பேத்தி அந்த அம்மா வந்து உங்கள் வலையில் விழ வச்சு இப்போ அந்த அம்மா இன்றைக்கி வெளியே போக போகிறாங்க. என்னத்தான் சொல்கிறது? அப்புறம் மணிக்கு வந்துட்டு என்னடா உனக்கு முன்னாடி நான் தூக்கிட்டேனடா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவர் சிரிக்கிறாப்புல. மணி தான் அன்றைக்கி சூட் கேஸ் வேண்டாம் மணி வேணாம்னு சொல்லிட்டாப்லையா. அப்புறமா விஷ்ணு கிட்ட வந்துட்டு ஹாய்ன்றாங்க. இவர் என்ன சும்மாவே திட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. இந்த பக்கம் வந்துட்டு வெறும் கையில் மட்டும் சூப்பராக செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கையை காமிக்கிறாங்க. இந்த பக்கம் Poornimaவோட அண்ணனும் அவங்க அம்மாவும் பயங்கரமாக விழுந்து சிரிக்கிறாங்க. ஸோ பங்கமாக கலாச்சிருக்காங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா அர்ச்சனா கிட்ட வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, டைட்டில் வின்னர் அச்சு அப்படின்னு கமலஹாசன் முன்னாடியே சொல்கிறாங்க. அவங்க ஏங்க kamal முன்னாடி எங்கே கோத்து விடுறீங்க அப்படின்ற மாதிரி பதறாங்க. ஸோ தரமான ஒரு சம்பவம் இன்றைக்கி கண்டிப்பாக காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சீக்கிரமாக வந்து இந்த ஷூட்டிங்லாம் முடிக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக கடகடன்னு வந்துட்டு எல்லாத்தையும் முடிக்கிறாங்களாம். சரி, எது எப்படியோ கூடா நட்பு கேடாய முடியும். அதுக்கப்புறம் இந்த ஒரு பாட்டை வேறு அப்பப்போ போட்டு விட்டாங்க. இப்போ காலையிலேருந்து செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் தேடி அப்படின்னு சொல்லிட்டு Vichithraக்கு போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. இதைத்தான் நான் அப்பத்தினதே தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். Vichithra ரசிகர்கள் கேட்டாங்களா? அவங்க கேட்டாலும் கேட்கலனாலும் Vichithra கேட்டிருக்கணும். நான் அப்படி தான் பழகுவேன் அப்படி தான் பழகுவேன்னாங்க. இப்போ கடைசியில் வந்துட்டு மாயா தான் வந்துட்டு இவங்களுக்கு அடுத்தபடியாக இருக்காங்க. பட் மாயாவால் இப்போ Vichithra வெளியே போகிறாங்க. What a sad. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் Poornima இப்படி பங்கமாக அவங்க அம்மாவையும் அண்ணனையும் வச்சு விஷ்ணுவை கலாய்ச்சி தள்ளி விட்டாங்க. அதுலேயும் வந்துட்டு எல்லாருக்கும் வேறு வந்து டைட்டில் வினர் அவங்க டைட்டில் வினராக வாங்கன்னு சொல்லிட்டு அர்ச்சனா வேறு பங்கமாக கலாய்க்கிறாங்க kamal சார் முன்னாடியே. எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலையே. ஏன்னா கமலஹாசன் அவர்களுக்கு அர்ச்சனாவை கண்டா ரொம்ப பிடிக்கும். ம் ம் என்ன ஆக போகுது தெரியல. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.